Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பஞ்சு மாதிரி உப்பலான இட்லி வீட்டில் செய்கிறதுக்கு கிரைண்டரில் எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரெகுலராக இதே மெத்தடே ஃபாலோ பண்ணுவீங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப பஞ்சு மாதிரி உப்பலான இட்லி சூப்பராக வீட்டிலே செய்வீங்க. கண்டிப்பாக உங்களை எல்லோரும் பாராட்டுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த மாவு செய்கிறதுக்கு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி டம்ளரில் தான் அளந்து காமிக்க போகிறேன். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே டம்ளர் இருக்கும். இந்த ஒரு டம்ளரோட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் இருக்கும் அரிசி. நான் நாலு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசியை அளந்து சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு கிலோ அளவுக்கு இட்லி அரிசியை அளந்து எடுத்திருக்கேன். இப்போது அதே டம்ளரில் இரநூத்தம்பது கிராம் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் பொங்கல் செய்கிற பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இதோட அளவு இரநூத்தம்பது கிராம். அதாவது ஒரு கிலோ இட்லி அரிசிக்கு கால் கிலோ பச்சரிசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை தண்ணி சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் எந்த டம்ளரில் இட்லி அரிசி அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. உளுந்தோட அளவு சரியாக இரநூத்தம்பது கிராம் இருக்கும். இதையும் ரெண்டு மூணு டைம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன பவுலில் எந்த டம்ளரில் அரிசி உளுந்து அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி எடுத்துகிட்டு இதை தனியாக ஊற வச்சுக்கோங்க. நான் நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை ஜவ்வரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இட்லி அரிசியும் ஜவ்வரிசியும் நான் சுத்தம் பண்ணி எடுத்த பிறகு சுத்தமான தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி வெளியே வச்சு ஊற வச்சுக்கோங்க. அடுத்து உளுந்தை பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டைம் சுத்தம் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணி சேர்த்து இதை நான் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். வெளியே வச்சு ஊற வைக்க போகிறதில்ல, நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்க போகிறேன். இப்போ ரெண்டு மணி நேரம் இது ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து நான் உளுந்தை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. எதுக்காக இந்த மாதிரி செய்கிறோன்னா, கிரைண்டரில் உளுந்து சேர்த்த பிறகு உளுந்து சூடாகாமல் இருக்கும். அதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கோம். இப்போ உளுந்தை மட்டும் சேர்த்துட்டு தண்ணியை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு கிரைண்டரை ஓட விடுங்க. உளுந்து அரைப்படுறதுக்கு சரியாக இருபது நிமிஷம் எடுக்கும். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி செலவாகும். கொஞ்சம் கொஞ்சமாக இடையில இடையில தெளித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தெளித்து விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் அரைப்பட்டிருக்கு. நான் தண்ணி தெளித்து விட்டுட்டே இருக்கேன். இப்போ ஒரு இருபது நிமிஷம் போல் கிரைண்டரில் மாவு அரைப்பட்டிருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், மாவு நல்லா உபரியாக கிளம்பி வந்திருக்கு.
இப்போ மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி மாவை கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி கீழே விட்டு பார்த்தீங்கன்னா இது மெதுவாக கீழே விழும். இந்த பக்குவத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அழகாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் உளுந்தை சரியான பக்குவத்தில் அரைச்சி எடுத்துட்டாலே இட்லி நல்லா உப்பலாக வரும். உளுந்து சரியாக அரைப்படாத இருந்தால் தான் இட்லி என்ன தான் செஞ்சாலும் உப்பி வராது. பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொறுமையாக விட்டிங்கன்னா பொறுமையாக இறங்கும். இது நல்லா மேலே மிதந்து வரும். இந்த பக்குவத்துக்கு உளுந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்தாலும் இந்த அளவுக்கு மிதக்காது, கீழே இறங்குற மாதிரி இருக்கும். பாருங்கள், உளுந்து இப்போ சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நான் உளுந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துட்டேன். இப்போ ஊற வச்சுருக்க ஜவ்வரிசியை இந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி இதோடு இருக்குது. ஊற வச்ச தண்ணி இதோட சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஓட விடுங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஊற வச்ச தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் நல்லா ஓடி இருக்குது. பாருங்கள், ஜவ்வரிசி இந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதோடவே ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அரிசி எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கோங்க. எப்பவுமே அரிசி சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க கிரைண்டரில். இல்லைன்னா கிரைண்டர் ஸ்டக்காக வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு எல்லா அரிசியும் சேர்த்துக்கோங்க. அரிசி அரைப்படுறதுக்கு ஒரு முக்கால் லிட்டர் அளவுலேருந்து ஒரு லிட்டர் அளவு கூட தண்ணி தேவைப்படும். தண்ணியை தேவையான அளவு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக அரைச்சி எடுத்துடாதீங்க. அரிசி அரைப்படுறதுக்கு சரியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுக்கும். பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அரிசியை ஓட விட்டுக்கோங்க. இடையில இடையில ஓரத்தில் அரிசிலாம் அங்கங்கே தங்காத அளவுக்கு எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நான் மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிரைண்டரை ஓட விட போகிறேன். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் அரிசி எப்படி நல்லா அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி கரண்டி எடுத்து கையில் எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நொர நொரப்பாக இருக்கும். ரொம்பவும் மைய அரைச்சி எடுத்திங்கன்னா இட்லி வந்து வழவழப்பாக இருக்க மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக நொர நொரப்பாக இருக்கணும். இந்த பக்குவத்துக்கு வந்த உடனே கிரைண்டர் ஆஃப் பண்ணிவிட்டு உளுந்து அரைச்சி எடுத்து அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போது அரிசியை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கிரைண்டர் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிசி அரைச்சி எடுத்த பிறகு இந்த அரிசியோட பக்குவம் இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒரு ஒரு தோசை மாவு பதத்துக்கு இந்த அரிசியை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இப்போ உளுந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்க அதே பாத்திரத்துக்கு அரிசியை மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது ரெண்டு கைப்பிடி அளவு நான் கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு கைகளால் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா கைகளால் இந்த மாதிரி கலந்து விடும்போது இட்லி மாவும் உளுந்தும் நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா அடித்து விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா இட்லி அரிசி அங்கங்கே தங்கின மாதிரி ஆகிடும். அதே மாதிரி கையோட சூட்லேயே நல்லா புளிச்சு வரும் மாவு. பாருங்கள், இப்போ நான் இதை நல்லா கலந்து எடுத்திருக்கேன். மாவு நல்லா கலந்த பிறகு பார்த்திங்கன்னா மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாவுலேருந்து தேவையான அளவு நாளைக்கு இட்லி இட்லி ஊற்றுறதுக்கு நான் ஒரு பாதி அளவு மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க போகிறேன். அதாவது ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு மட்டும் மாவு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது புளிச்சு வரும்போது இந்த பாத்திரம் ஃபுல்லாக மாவு நிரம்பும். அதனால் பாதி அளவு மட்டும் மாவு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பன்னெண்டு மணி நேரம் இதை நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. பத்து மணி நேரம் அல்லது பன்னெண்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. நான் பன்னெண்டு மணி நேரம் இதை நல்லா புளிக்க வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு பொங்கி வந்திருக்குன்னு. பார்க்கவே மாவே பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா பழைய நிலைமைக்கு வந்துடும். இப்போது இட்லி செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா புளிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் புளிச்ச பிறகும் மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இப்போ எப்பவும் போல் இட்லி தட்டில் மாவு ஊற்றி இட்லி செய்யலாம். நான் காட்டன் துணி போட்டு நான் இட்லி செய்ய போகிறேன். நீங்கள் வெறும் பிளேட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கூட இட்லி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் துணியில் செய்யும்போது இட்லி ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா பூ மாதிரி. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ஊற்றிருக்க இட்லி பிளேட்டை எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பிளேட்டை வச்சுட்டு மூடி போட்டு மூடி பன்னெண்டு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு மூடி போட்டு மூடி ஒரு பன்னெண்டு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உப்பலான பஞ்சு மாதிரி இட்லி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஒரு டீஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மாவு தெரியக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு வந்தவுடனே வெளியே எடுத்துகிட்டு இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளோட கண் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இதே மெத்தடே ஃபாலோ பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இப்போது தண்ணி தெளித்து விட்டு இட்லியை எடுத்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. பாருங்கள், நல்லா இட்லி பஞ்சு மாதிரி சூப்பராக உப்பி வந்திருக்கு. இதே இதே மாவில் நீங்கள் நல்லா தண்ணி கலந்துட்டு தோசை கூட செய்யலாம். ரொம்பவே சுவையாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வெள்ளை நிறத்தில் பஞ்சு மாதிரி இருக்கும்.
பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பஞ்சு மாதிரி இட்லி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.